Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது குடமிளகாய். தஞ்சாவூர் ஸ்பெஷல் வந்து குடமிளகாய் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சம்மர் சீசன். ஸோ நமக்கு வந்து இது வந்து ஈஸியாக கிடைக்கும். நம்ம இதை போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஒன் இயர்க்கு வந்து இது வந்து கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குடமிளகாயை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம டூத் பிக்கால் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி கத்தியால் நல்லா ஒரு நாலஞ்சு இடத்துல நல்லா குத்தி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து உப்பு தயிர் இது வந்து நல்லா வந்து உள்ளார இறங்கும். பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து எல்லா குட்டீஸ்லேருந்து எல்லாமே வந்து இந்த வேலை செய்யும். பாருங்கள், வந்து டூத் பிக் வச்சு இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து மிளகாயில் வந்து ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு அதை ஃபுல்லாக வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் சுட தண்ணி, ரொம்ப சூடாக இல்லை, லைட்டாக வெது வெதுப்பாக இருந்தால் போதும். இந்த மாதிரி எல்லா மிளகாயும் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு கிலோ இப்போ எடுத்துருக்கிற மிளகாய். பாருங்கள், இந்த மாதிரி சுட தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த மிளகாயை வந்து நம்ம வந்து நல்லா ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம் தண்ணியெல்லாம். பாருங்கள், இதில் வந்து அடியில் வந்து ஓட்டை இருக்குது. ஸோ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம மிளகாயை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல காட்டன் கிளாத்து, காட்டன் சாரியோ இல்லை எது இருக்கோ உங்களுக்கு வந்து அதில் வந்து போட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணி உள்ளே போயிருக்கும். ஸோ எல்லோரும் கட் பண்ணதுனால அதில் வந்து அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் ஸோ நம்ம இப்போ வாஷ் பண்ணியாச்சு, லேசாக சுடு தண்ணி போட்டு இப்போது நம்ம ட்ரை பண்ணிட்டோம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே காயட்டும். இது வந்து வீட்டுக்குள்ளார தான் இப்போ காயுது. நம்ம இப்போ வெயிலெல்லாம் போட வேணாம். வீட்டுக்குள்ளாரையே வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரியில் ட்ரை பண்ணி அந்த மிளகாயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இந்த நாலு கிலோ மிளகாய்க்கு நான் வந்து ரெண்டு கிலோ வந்து தயிர் பேக்கெட்டு, நல்லா புளிச்ச தயிர் வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் தயிர் எடுத்து அதில் வந்து உப்பு வந்து நல்லா இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி, ரெண்டோ ரெண்டரை கூட போட்டுக்கலாம். ஃபுல் உப்பு வந்து நீங்கள் நல்லா அதிகமாக சேர்க்க சேர்க்க மிளகாய் வந்து நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. நமக்கு வந்து மோருக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து காரமும் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து மோருக்கு வந்து மோர் மிளகாய் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது தயிர் பேக்கெட் வந்து புளிச்ச தயிர் பேக்கெட் நான் வந்து ரெண்டு ரெண்டரை லிட்ரு வந்து தயிர் பேக்கெட் வந்து எடுத்துருக்கிறேன். ரெண்டு ரெண்டு லிட்ரு கூட போட்டுக்கலாம். இப்போ நாலுக்கு ரெண்டு லிட்ரு தயிர் பேக்கெட் போட்டு நல்லா அந்த உப்பை வந்து நல்லா கரைச்சி அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சு வச்சுருக்கிற மிளகாயை வந்து நம்ம வந்து அதில் வந்து ஆட் பண்ணணும். இப்போது நான் வந்து இது மார்னிங் போட்டிருக்கேன். போட்டோன்னா அன்றைக்கி ஃபுல்லாக இருக்கட்டும், நைட்டும் வந்து அது வந்து அந்த தயிர்லேயே வந்து ஊறட்டும். அடுத்த நாள் மறுநாள் காலையில் அதை நம்ம வந்து வெயிலில் எடுத்து வச்சா போதும். பாருங்கள், இப்போ ட்ர மிளகாய் வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த ஹோல் நைட் ஃபுல்லாக வந்து அது வந்து அந்த தயிர்லேயே ஊறட்டும். மறுநாள் காலையில் அந்த மிளகாயை மட்டும் ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து நல்ல வெயிலில் வந்து காய வைக்கணும். அந்த மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் நல்லா காய வைக்கணும். திரும்ப அன்றைக்கி நைட் வந்து இதே தயிர்லேயே அதை திரும்ப அந்த காஞ்ச மிளகாயை போட்டு வச்சிடலாம். இதே மாதிரி ஒரு மூணு நாலு நாள் வந்து வெயிலில் காய வச்சு காய வச்சு திரும்ப கொண்டு வந்து அந்த தயிர்லேயே தயிர் ஃபுல்லாக வந்து இதை அப்சர்வ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், அடியில் தயிர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போட்டு போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் எடுத்து எடுத்து காய வச்சு வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிளகாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் அடியிலலாம் தயிர் கொஞ்சம் ஈரம் இருக்குது. இது இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா காய வைக்கணும் வெயிலில். இப்படி காய வச்சு நல்லா மொ மொர மொரப்பாக ஆனதும் நீங்கள் அதுக்கப்புறமே எடுத்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது எனக்கு வந்து மோர் மிளகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து வறுத்து காட்டுறேன். எண்ணெய் வந்து கொஞ்சமாக வச்சு வருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அதில் உப்பு தயிரெலாம் இறங்குறதுனால நம்ம அப்புறம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சமாக மோர் மிளகாய் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வறுத்துருங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம ஹோட்டலில் கல்யாண வீட்டிலலாம் கிடைக்கிற மாதிரி மோர் மிளகாய் நல்லா சூப்பரான மிளகாய் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இது வந்து நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் இயருக்கு கெட்டே போகாது. பாருங்கள், வத்தலோட மோர் மிளகாய் வறுத்து வச்சுருக்கிறேன். இதில் உப்பு தயிரெல்லாம் வந்து நல்லா உள்ளார ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்மரில் நீங்கள் வந்து இதை போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும். Thank you.